அடுத்த முதல்வர் ஸ்டாலின், அடுத்த முதல்வர் ஸ்டாலின் என தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்ட திருப்பூர் திமுக தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ். திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற அரசின் லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சியில் திமுக எம்எல்ஏ தேர்தல் பரப்புரையை மேற்கொண்ட தெற்கு தொகுதி எம்எல்ஏ க. செல்வராஜ். திருப்பூர் மாநகரில் உள்ள 13 தனியார் கல்லூரி பயிலும் 3500 மாணவிகள் தமிழக அரசின் மடிக்கணினி வழங்கும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மங்கலம் சாலையில் உள்ள திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியில் லேப்டாப் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த லேப்டாப் வழங்கும் நிகழ்வில் திருப்பூர் தெற்கு தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் கலந்து கொண்டு 402 மாணவிகளுக்கு மடிக்கணினிகளை வழங்கினார். தொடர்ந்து மாணவிகளிடம் எல்லோருக்கும் ஹாப்பி தானே என்றும் அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின், அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் என்றும் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார். 1000 ரூபாய் பணம் வருகிறதா, நிற்காமல் வர வேண்டும் என்றால் ஏப்ரல் மாசத்துல தேர்தல் அறிவிப்போம், நீங்க மட்டும் இல்ல குடும்பத்துல எல்லோரும் சேர்ந்து ஓட்டு போடணும் என திமுகவிற்கு தேர்தல் பரப்புரையை கல்லூரி வளாகத்தில் மேற்கொண்டார். இதில் பகுதி கழக செயலாளர் முருகசாமி, வார்டு செயலாளர் தண்டபாணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எல்லாத்துக்கும் ஹாப்பி தானே? அடுத்த முதலமைச்சர் ரைட்டு. அப்பதான் தொடர்ந்து எல்லாம் 1000 ரூபாய் பணம் வருது இல்லை? ஆமாம், நிற்காம வரோம்னா ஏப்ரல் மாதம் தேதி அறிவிப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு. நீங்கள் மட்டும் இல்லை, குடும்பத்தில் எல்லாம் சேர்த்து சொல்லணும். சரியா? புரியுதுங்களா?
ஏய், முக்கியம்யா அவரு. அடிக்கிறாருல்ல.
இதுதான் பேச்சு, அதுக்கு மேலே இல்லை. உங்களுக்கு எல்லாம் வந்து வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். கொடுத்துடலாம், வர சொல்லி கொடுத்துடலாம்.